இது ஒரு அந்தி பொழுது. ராகுல் தனது சின்ன வயசு நண்பன் ஹேண்ட்ரியோட கோவா பீச்ல இருந்தான். அவங்க ரெண்டு பேரும் கோவாவை சேர்ந்தவங்க.
டே ஹென்றி, நம்ம ரெண்டு பேரும் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் கூட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகலையே. நீ ரொம்ப சரியாக சொல்கிறடா. அது மட்டும் இல்லாமல் நம்ம சில வீடியோஸ்லாம் வியூஸும் கம்மியாக போகுது. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் ஹென்றி. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் ரொம்பவே டவுன் ஆகிடும். அது அப்படி தாண்டா ஆகும். ஆரம்பத்தில் நம்ம நம்ம வியூவர்ஸ் கிட்ட நிறைய விஷயங்களை சொல்லிட்டோம்ல. டேய் இங்கே பாருடா, ஆரம்பத்தில் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகணும்னு எல்லாரும் இப்படிலாம் சொல்ல தான் செய்வாங்க. நானும் அதுதானே பண்ணேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இப்போ அப்படி ஒரு இடத்துல வீடியோவை எடுக்கணும். அங்கே மனுஷங்க பகலில் கூட போகிறதுக்கு பயப்படணும். இப்படிலாம் வீடியோ எடுத்தாதான் இப்போ இருக்கிற ஜனங்களுக்கு ரொம்பவே பிடிக்குது. நீ ரொம்ப சரியாக சொல்கிற. எனக்கு அப்படி ஒரு இடம் தெரியும். அப்படியா? எங்கே இருக்கு? கோவாலேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு காடு இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே போகிறவங்கள சிலர் மட்டும்தான் திரும்பி வெளியே வருவாங்களாம். நீ அந்த காடை பற்றியா சொல்கிற? மொத்த கோவாவிலையும் ரெட் ஃபாரஸ்ட்னு அதை பற்றி சொல்லிட்டு இருப்பாங்களே. ஆ, நான் அந்த காட்டை பற்றி தான் பேசுகிறேன். இன்றைக்கி நைட்டு நம்ம ரெண்டு பேரும் அந்த காட்டுக்கு போகலாம். அப்புறம் வீடியோ ஃபுட்டேஜை நம்ம சேனலில் லைவாக போடலாம். அப்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும் நண்பா. நான் கரெக்டாக பத்து மணிக்கு உன் வீட்டுக்கு வந்துடுறேன். அப்புறம் நான் பைக்கில் உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் என்ன?
ராத்திரி ஹேண்ட்ரி போறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருந்தான். அப்பதான் அவனுடைய அண்ணன் டேனியல் அவன்கிட்ட வந்து என்ன சொன்னான்னா,
டைம் பார்த்தல ஹென்றி, நைட்டு நைன் தேர்ட்டி ஆகுது. நீ எங்கே போயிட்டுருக்க? அண்ணா, உங்களுக்கே நல்லாவே தெரியும், நானும் என்னோடய ஃப்ரெண்டும் யூடியூபர்ஸ். அதனால் நாங்கள் இங்கே வேலை செய்யறதுக்காக ஒரு இடத்துக்கு போகிறோம். உன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறது, இந்த ஊர் சுற்றுற வேலையெல்லாம் விட்டுட்டு உருப்படியாக ஏதாவது வேலையை பாரு. கொஞ்சம் காசாவது வீட்டுக்கு வரும். ஒன்று, இப்போல்லாம் யூடியூபர்ஸ் கூட நிறையவே பணம் சம்பாதிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் ஒரு வாட்டி ஃபேமஸ் ஆகிட்டேன்னா நீங்கள் என்ன நினச்சி பெருமைப்படுவீங்க. இந்த பேச்செல்லாம் விடு. உனக்கே தெரியும்ல, ஃபாதர் நைட்டு டின்னர் எப்பவும் நம்ம வீட்டில் தான் பண்ணுவாருன்னு. போ, இந்த டின்னரை சர்ச்சில் ஃபாதர் கிட்ட கொடு. அண்ணு, நீங்கள் போய் கொடுங்களேன். ராகுல் அவனோட வீட்டில் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் நான் சொல்கிறத கேளு ஹென்றி.
ஆனா ஹேண்ட்ரி டேனியல் சொன்னது எதையுமே கேட்காம வீட்டை விட்டு புறப்பட்டு வெளியே வந்தான். டேனியல் கோபத்துல பல்ல கடிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்புறம் டிஃபனை எடுத்துக்கிட்டு அவன் சர்ச்சை நோக்கி போக ஆரம்பிச்சான்.
இன்னைக்கு நீ உன்னோட தம்பியை தான் அனுப்புறதா இருந்த. இந்த காலத்து பசங்களை பற்றி உங்களுக்கே தெரியும்ல ஃபாதர். பெரியவங்க சொல்கிறத கேட்கறதுக்கு அவங்களுக்கு எங்கே நேரம் இருக்குது? நீ கவலைப்படாத டேனியல். ஹென்றி இப்போ ரொம்ப சின்ன பையன். அவனுக்கும் வயசாகும்போது எல்லா விஷயங்களும் நல்லாவே புரியும்.
இங்க ஹேண்ட்ரி ராகுலோட வீட்டுக்கு வந்துட்டான். ராகுல் வெளியில பைக்கில் அவனுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தான். ஹேண்ட்ரி அவனோட பைக்கில் அவன் பின்னாடி உக்காந்துக்கிட்டான். கொஞ்ச நேரத்துல ராகுலோட பைக் காற்றோடு பேச ஆரம்பிச்சது.
கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழிச்சு ராகுலும் ஹேண்ட்ரியும் அந்த அமைதியான காட்டுக்குள்ள நின்றுகிட்டு இருந்தாங்க.
இந்த இடத்த பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குல்ல ஹென்றி? சீக்கிரமாக உன்னோட ஐஃபோனை எடு.
ஹேண்ட்ரி தன்னோட ஐபோனை எடுத்தான். அப்புறம் அதை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
ஆனால் ராகுல், இங்கே நெட்வொர்க்கே கிடைக்கலையே. ஒழுங்காக செக் பண்ணுறா.
ராகுல் இதை மட்டும்தான் சொன்னான். அப்பதான் யாரோட காலடி சத்தமோ அவங்க ரெண்டு பேரோட காதுகள்லயும் விழுந்தது.
அப்படின்னா இங்கே நம்ம ரெண்டு பேரை தவிர வேற யாராவது இருக்காங்களா? இல்லைடா, இங்கே தனிமையையும் அமைதியையும் தவிர வேற எதுவுமே என் கண்ணுக்கு தெரியலையே.
அப்பதான் திடீர்னு அவங்க ரெண்டு பேருக்கும் எதிரில் பார்க்கவே ரொம்ப விசித்திரமா இருக்கிற ஒரு ஒல்லியான ஆளு அவங்க முன்னாடி நின்னா. அந்த மனுஷன் தன்னுடைய தலையில ரவுண்டான ஒரு ஹேட் போட்டு இருந்தான். அந்த ஆளு அவங்கள விட்டு கொஞ்சம் தூரத்துல நின்றுட்டு இருந்தான். ராத்திரி அந்த இருட்டுல அந்த ஆளோட முகம் அவங்க கண்ணுக்கு தெரியவே இல்லை. அந்த மனுஷன் உரத்த குரல்ல என்ன சொன்னான்னா,
நீங்கள் ரெண்டு பேரும் யாரு? இந்த காட்டுக்குள்ளே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் யூடியூபர்ஸ். ஆனால் நீங்கள் யாரு? நீங்கள் ரெண்டு பேரும் மிஸ்டர் ஜோனத்தன்ற பேரை கேட்டதில்லையா?
ஜுனாத்தன்ற பேரை கேட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா அதிர்ச்சியானாங்க.
அந்த ஜோனத்தனை பற்றி இந்த மொத்த கோவாக்கும் தெரியும். நீங்கள் அந்த சைக்கோவை பற்றியா பேசுகிறீங்க? அவன் இப்போலேருந்து நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போயிட்டான். அவனை பற்றி எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவன் ஒரு சைக்கோ கில்லர், ஒரு கொலைகாரன். ஆனால் எனக்கு அவனோட கதையில் நம்பிக்கையே இல்லை. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஜனங்க எல்லாரும் குழந்தைங்களை பயமுறுத்ததா இப்படி ஒரு கதையை ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆண்ட்ரி சொன்னதை கேட்டதும் திடீர்னு அந்த ஆளு விசித்திரமான முறையில சிரிக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் மெல்ல மெல்ல அடி எடுத்து நடந்து வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் பக்கத்துல வந்து நின்னா. இப்ப அந்த ஆளோட முகம் அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்பவே தெளிவா தெரிய ஆரம்பிச்சது. அவனுடைய முகத்தை பார்த்ததுமே அவங்க தொண்டையில இருந்து ஒரு பெரிய அலறல் சத்தம் வெளியே வந்தது. அந்த ஆளோட முகத்துல அவனுடைய எலும்புகள் ஒட்டப்பட்டு இருந்தது. அதுல கணக்கில்லாத புழுக்கள் ஊர்ந்துகிட்டு இருந்தது. அவனுடைய கண்கள் ரொம்ப கொடூரமா சிவந்து போய் இருந்தது. அந்த ஆளு தன்னோட தலையில போட்டிருந்த அந்த ஹேட்டை எடுத்த உடனே ராகுலுக்கும் ஹேண்ட்ரிக்கும் தன்னோட உடம்புல இருக்கிற ரத்தம் உறைஞ்சு போன மாதிரி உணர ஆரம்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க, அந்த ஆளுடைய மூளை அந்த ஹேட்ல ஒட்டிக்கிட்டு வெளியில வந்து இருந்தது. திடீர்னு அவன் சிரிச்சுக்கிட்டே அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு சொன்னான்,
நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, அப்புறம் ரொம்ப ஆனந்தமாகவும் இருக்கும். நீங்கள் எந்த சைக்கோ கொலைகாரனை பற்றி பேசுகிறீங்களோ அது வேற யாரும் கிடையாது, அது நான் தான்.
அந்த ஆளு இதை மட்டும்தான் சொன்னான். அப்பதான் ராகுல் ஹேண்ட்ரியோட கண்கள்ல ஒரு பெரிய வெடிச்சத்தம் கேட்டது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒரு அலறலோட அந்த இடத்துலயே கீழே விழுந்து இறந்துட்டாங்க.
மறுநாள் அவங்க ரெண்டு பேரோட பிணங்களும் போலீஸுக்கு காட்டுல கிடைச்சது. டேனியல் அழுது அழுது நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு.
ரொம்ப அழுது உன்னை நீயே ரொம்ப கஷ்டப்படுத்திக்காத டேனியல். கடவுளோட விருப்பம் இதான்னு நினைக்கிறேன். ஃபாதர், அவன் போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற பேச்சை ஒரு தடவை கேட்டிருந்தா போதும். நான் அவனை உங்ககிட்ட தான் அனுப்பலான்னு நினச்சேன். ஃபாதர், அவன் மட்டும் இங்கே வராமல் இருந்திருந்தா இன்னைக்கு அவன் உயிரோடு இருந்திருப்பான்ல. இதெல்லாம் நம்ம மனசை சாந்தப்படுத்திக்கிறதுக்கான வார்த்தைகள். உண்மை என்னன்னா, ஹென்ரியோ ராகுலும் இந்த காட்டுக்கு வர வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை.
மறுநாள் அவங்க ரெண்டு பேருக்கும் இறுதி சடங்கு நடந்தது. ஃபாதர் அவருடைய சர்ச்சுக்குள்ள ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருந்தாரு. அப்பதான் அந்த சர்ச்சுக்கு ரொம்ப வாட்டசாட்டமான ஒரு இளமையான ஆளு, அப்புறம் ஒரு அழகான பெண் ஃபாதருக்கு முன்னாடி வந்து நின்னாங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் யாரு? என்னோட பேர் சார்ல்ஸ். நான் கோவாக்கு புது இன்ஸ்பெக்டர். அப்புறம் இது என்னோட ஒய்ஃப் ஆனா. அவள் ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர். நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் ஃபாதர். சொல்லுங்க, என்கிட்ட என்ன விஷயம் பேசணும்?
ஃபாதர், நேத்து நடந்த சம்பவத்தை பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும்.
நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியலை.
ஃபாதர், விஷயம் என்னன்னா, எந்த காட்டுல நேத்து ரெண்டு பசங்களோட பிணங்கள் மோசமான நிலையில கிடைச்சதோ அவங்க சரியா அதே மாதிரி கொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது சரியா முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோவாவில் இந்த மாதிரி கொலை சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சது.
எங்களுக்கு எது பயமாக இருக்குன்னா, நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சைக்கோ இங்கே பயங்கரமாக கொலை பண்ணியிருக்கான். ஒருவேளை அவன் திரும்ப வந்துட்டானா என்ன? நீ எதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க மைசன்? அதோட எனக்கும் அந்த சைக்கோ கில்லருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
நாங்க பழைய ஃபைலெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்தோம். அப்பதான் எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது. அதாவது முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஜொனார்த்தன்னு பேர் கொண்ட ஒரு வயசான ஆளு இந்த சர்ச்சில் கூட்டி பெருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் அந்த சமயத்துல தான் நீங்க இந்த சர்ச்சுக்கு புதுசா ஃபாதரா வந்திருந்தீங்க. இந்த கோவாவிலேயே உங்க ஒருத்தரால மட்டும்தான் அந்த ஆளை பத்தின முழு விவரங்களை சொல்ல முடியும்.
எனக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரியுமோ அதை பல வருஷங்களுக்கு முன்னாடியே நான் போலீஸ்கிட்ட சொல்லிட்டேன்.
இருந்தாலும் நீங்க அவரை பத்தி ஏதாவது சொல்லலாம் இல்லையா? அது இந்த கேஸுக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும்.
அப்போ தான் எங்களால் அவனை பிடிக்க முடியும். அப்போ தான் நிறைய அப்பாவிகள் மரணத்திலேருந்து தப்பிப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் குழந்தைகள் மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கீங்க. ஜோனத்தன் பல வருஷங்களுக்கு முன்னாடி ரொம்ப சின்ன பையனாக தான் இருந்தான். அட, இந்நேரத்துக்கு அவன் இறந்து போயிருப்பான். அதுக்கப்புறம் அந்த ரெட் ஃபாரஸ்ட்டை பற்றி யாருக்கு தான் தெரியாது. அந்த ஜங்கிள் ஒரு ஹாண்டட் ஜங்கிள். அங்கே போனால் ஜனங்க எங்கே போகிறாங்கன்னு தெரியவே மாட்டேங்குது.
ஃபாதர், ஃபைல் விசாரணையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஜொனார்த்தனன் போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு அதே ரெட் ஃபாரஸ்டுக்குள்ள தான் ஓடி இருக்காரு. அந்த நாளைக்கு அப்புறமா அவர் பிடிபடவே இல்லை. ஆனா நேத்து நடந்த கொலை மூலமா அவர் ஒருவேளை இன்னும் உயிரோட இருக்காருன்னு தோணுது.
சரி, நான் அந்த இடத்துக்கு வர்றதுனால உங்கள் எல்லாருக்கும் உதவி கிடைக்கும்னா நான் அங்கே வர்றதுக்கு தயாராக இருக்கேன்.
ஃபாதர் இவ்வளவுதான் சொன்னாரு. அப்பதான் அந்த இடத்துக்கு டேனியல் வந்து நின்னுட்டான்.
ஃபாதர், நானும் உங்கள் கூடவே வருவேன். டேனியல், நீ அங்கே வர வேண்டிய அவசியமே கிடையாது. இல்லை ஃபாதர், இந்த உலகத்தில் எனக்குன்னு இருந்தது என்னோட தம்பி மட்டும்தான். இப்போ அவனும் இல்லை. நான் அந்த கொலைகாரனுக்கு என்னோட கைகளால் தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் ஃபாதர்.
கொஞ்ச நேரத்துல father, Daniel, police officer Hannah red ஃபாரஸ்ட்ல நின்றுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு வித்தியாசமான சூழல் நிலவி இருந்தது. அப்பதான் அவங்க எல்லாரோட காதுகள்லயும் ஒரு பெல் சத்தம் கேட்டுச்சு. ஃபாதர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு என்ன சொன்னாருன்னா,
விசித்திரமா இருக்கே, இது சர்ச் பெல்லோட சவுண்டாச்சே. ஆனால் இந்த காட்டுக்குள்ள சர்ச் இருக்கிற விஷயமா நான் கேள்விப்பட்டதில்லை. ஒருவேளை பெல் அடிக்குதுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல சர்ச் இருக்கணும். ஃபாதர், நாம் அதை கண்டுபிடிச்சே ஆகணும்.
அவங்க நாலு பேரும் அந்த பெல் சத்தம் வந்த திசையை நோக்கி நடந்து போனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவங்க எல்லாருமே ஒரு பழைய சர்ச்சுக்கு முன்னாடி போய் நின்னாங்க. அந்த ராத்திரி இருட்டு காட்டு மொத்தத்தையும் சுத்திக்கிட்டு இருந்தது. ராத்திரி எட்டு மணி ஆயிடுச்சு. அந்த காட்டுக்குள்ள மிருகங்களோட விசித்திரமான சத்தங்கள் கேட்க ஆரம்பிச்சது. ஃபாதர், டேனியல், சார்ல்ஸ் அப்புறம் ஹேனா மெல்ல மெல்ல நடந்து அந்த சர்ச் கிட்ட போய் நின்னாங்க. அப்புறம் அந்த இடத்தோட நிலைமையை பார்த்துட்டு அவங்களுடைய கண்கள் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுச்சு. சர்ச்சுக்கு வெளியில ஒரு விசித்திரமான பயங்கரமான ஒரு சிலை இருந்தது.
விசித்திரமா இருக்கே, இந்த மாதிரியான சிலைகள் எல்லாம் ஜானத்தன் தான் பண்ணிக்கிட்டே இருப்பான். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலையே. பல வருஷங்களுக்கு முன்னாடி ஜோனத்தன் ஈஸ்வரனோட பக்தனாக இருந்தான். ஆனால் திடீர்னு அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அவன் அவனோட மனசை சிலை செய்யறதுல திருப்பிட்டான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பயங்கரமாக தெரிகிற நிறைய சிலைகளை அவன் செய்ய ஆரம்பித்தான். அப்புறம் அவன் ஜனங்க கிட்ட என்ன சொல்லுவானா, அந்த சிலைகளுக்கு ராத்திரி சமயங்களில் உயிர் வந்து அவன் கூட பேசுதுன்னு சொன்னான். அதுக்கப்புறமா அவன் சர்ச்சில் இருந்து போயிட்டான். அவன் சர்ச்சிலேருந்து போனதுக்கப்புறம் தான் கோவாக்குள்ள நிறைய கொலைகள் நடக்க ஆரம்பிச்சுது.
ரிப்போர்ட்டின் அடிப்படையில அந்த ஆளு முழுமையான சைக்கோவா மாறிட்டாரு. இந்த விஷயத்துக்காக மக்களை கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம கொன்னு இருக்காரு. ஆனா அவர் எப்படி ஈஸ்வரனுக்கு பக்தனா இருந்திருக்காரு? ஹேனா இதைத்தான் சொன்னா. அப்பதான் ஒரு வேகமான சுழல் காத்து அவங்க நாலு பேரையும் ரொம்ப மோசமா வந்து மோதுச்சு. அப்புறம் திடீர்னு அந்த இடத்துல யாருடைய காலடி சத்தமும் எதிரொலிக்க ஆரம்பிச்சுது. ஒரு கரும் ஒளியோட சில நொடிகள்ல அதே ஒல்லி உருவமான அந்த ஆளு அவங்க எல்லார் முன்னாடியும் வந்து நின்னான். அவன் அவங்களுக்கு கொஞ்சம் தூரத்துல நின்னுட்டு இருந்தான். அவனுடைய முகம் அவங்க யாருடைய கண்களுக்கும் தெளிவா தெரியவே இல்லை.
இது எப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு? நீ உயிரோடு இருக்கவே கூடாது. நீ அந்த ஜானத்தன் தானே?
ஃபாதர் சொன்னதை கேட்டதும் சார்ல்ஸ் உடனே தங்கிட்ட இருந்த பிஸ்தாலை எடுத்தாரு. உடனே கொடூரமா தெரிகிற அந்த ஆள் மேல துப்பாக்கியால சுட்டு தள்ளினாரு. ஆனா அந்த துப்பாக்கி குண்டுகள் அவனை ஒன்னும் செய்யவே இல்லை. திடீர்னு பயங்கரமா தெரிகிற அந்த ஆளு அசல்ல அவன்தான் உண்மையான ஜொனார்த்தனன். சிரிச்சுக்கிட்டே அவங்க எல்லாரையும் பார்த்து என்ன சொன்னான்னா,
நீங்கள் எல்லாரும் இந்த இடத்துக்கு உங்கள் மரணத்தை தேடி வந்திருக்கீங்க. முட்டாள் மனிதர்களே. மனிதர்களை கொல்றதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த பிஸ்டல் என் முன்னாடி ஒரு பொம்மையை விட சின்ன விஷயந்தான். ஆனால் நீ எப்படி உயிரோடு இருக்க ஜானத்தன்? ஃபாதர், விசித்திரமான விஷயம் என்னன்னா, நானும் ஒரு காலத்தில் உங்களை மாதிரி கடவுள் பக்தனாக தான் இருந்தேன். ஆனால் ஒரு நாள் திடீர்னு என் கனவுல ஒரு சைத்தானை போல தெரிகிற மனுஷன் வந்து பேசினான். அப்புறம் அவன் தான் எனக்கு சாகா வரம் கொடுக்குறேன்னு சொன்னான். அந்த வரம் யாருக்கு தான் தேவைப்படாது ஃபாதர். இப்போ பாருங்க, இன்னைக்கு நான் உங்கள் கண்ணு முன்னாடி உயிரோடு நின்றுட்டுருக்கேன்.
இப்படி சொல்லிட்டு ஜொனார்த்தனன் மெல்ல மெல்ல அடி எடுத்து நடந்து வந்து அவங்க நாலு பேருக்கும் முன்னாடி வந்து நின்னான். ஜொனார்த்தனோட முகத்தை பார்த்துட்டு டேனியல், ஹெனா, சார்ல்ஸோட தொண்டையிலிருந்து ஒரு பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டுச்சு.
எதை நீ சாக வரன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியோ அதை வரோன்னெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீ எப்போவாவது கண்ணாடியில் உன்னோட முகத்தை பார்த்துருக்கியா? நீ மனிதன்லேருந்து ஒரு சைத்தானா மாறி இருக்க. சரியா சொன்னீங்க ஃபாதர். பல வருஷங்களுக்கு முன்னாடி போலீஸ்காரங்க துப்பாக்கியால் சுட்டதால இந்த சர்ச்சுக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் என் மனசில் சைத்தான் வந்துச்சு. அதுதான் என்னோட ஆத்மாவை பாதுகாக்கிறதுக்கான வழியை சொல்லுச்சு.
இப்படி சொல்லிட்டு ஜொனார்த்தன் டேனியல் மற்றும் சார்ல்ஸை நோக்கி முறைச்சி பார்க்க ஆரம்பிச்சான். அவன் முறைச்சதுமே அவங்க ரெண்டு பேரோட கண்கள் ஒரு வெடிச்சத்தத்தோட வெடிச்சுது. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வலி வேதனையில மனசை உருக்குற மாதிரி ஒரு சத்தத்தோட கீழே விழுந்தாங்க. இத பார்த்துட்டு ஃபாதர் ரொம்ப கோபத்தோட ஜொனார்த்தனை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
ஜானத்தன், நீ வேணும்னா சைத்தான் கூட சேர்ந்து இப்படி பண்ணி இருக்கலாம். ஆனால் நீ ஒரு பெரிய முட்டாள். ஆனால் நீ என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி உனக்கான அழிவை நீயே தேடிக்கிட்ட. சைத்தான் ஒரு கண்டிஷன் வச்சு தான் உனக்கு சாகாவரம் கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கு. நீ அந்த சர்ச்சுக்குள்ளே போய் அதுக்கு ஒரு சிலையை செய்யணும்னு. ஒருவேளை நான் போய் அந்த சிலையை உடைச்சிட்டேன்னா அந்த சைத்தான் கூட சேர்ந்து உன்னோட ஆட்டங்களும் இன்னையோட அழிஞ்சிடும்.
இப்படி சொல்லிட்டு ஃபாதர் பக்கத்துல இருந்த கோடாரிய கையில எடுத்துக்கிட்டாரு. அந்த சிலைய ரொம்ப மோசமா உடைக்க ஆரம்பிச்சாரு. அந்த சிலையோட தலை தனியா போய் விழுந்தது. ஜோனார்த்தனன் ஒரு பெரிய அலறல் சத்தத்தோட கருப்பு புகையா மாறிட்டான். புகையா மாறின அவன் பூமிக்குள்ள போய் அடங்கிட்டான்.
சைத்தானும் அழிஞ்சு போச்சு, அந்த சைக்கோ கொலகாரனும் அழிஞ்சு போயிட்டான்.
ஹெனா ஃபாதர் கூட கண்கள்ல கண்ணீரோட அந்த ரெட் ஃபாரஸ்ட்ல இருந்து வீட்டுக்கு வந்தா.